Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். Welcome back to my channel. நம்மளோட சேனலில் ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, லாங் வீடியோவும் போட முடியல, ஷார்ட் வீடியோவும் போட முடியல. ரொம்ப ரொம்ப பிஸி ஆகிட்டோம் ரெண்டு பேபி இருக்கனால. இப்போ வந்து செகண்ட் பேபி டெலிவரி ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும், தம்பி பிறந்திருக்கான். இப்போ தம்பி பிறந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அண்ட் இந்த vlog பார்த்தீங்கன்னா என்னோட deliveryexperience எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெரியும். புதுசாக யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ஃபர்ஸ்ட் பேபி பார்த்தீங்கன்னா கேர்ள் பேபி. அவங்க வந்து 2021 வந்துட்டு பிறந்தாங்க. normaldelivery தான். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேபி வந்துட்டு எங்களுக்கு பிளான் கிடையாது, அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருந்துச்சு. செகண்ட் பேபி பிளான் இருந்துச்சு, பட் வந்துட்டு அந்த டைமில் எங்களுக்கு வந்து பிளான் கிடையாது. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக வந்தது. அண்ட் நவம்பர் 2 பார்த்தீங்கன்னா நான் வந்து பேபி கன்ஃபார்ம் பண்ணேன். கன்ஃபார்ம் பண்ணும்போது என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு 2 வயசு ஆகட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வந்துட்டு எனக்கு பேபி அபார்ட் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை. ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டனாலும் இதை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு பிளான் பண்ணி ஓகேன்னு வந்து சொல்லிட்டேன். அண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பாப்பாவுக்கு வந்துட்டு ரொம்ப வந்து வாமிட்டிங்லாம் இருந்துச்சு. என்னால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்தளவுக்கு வந்து வாமிட்டிங் இருந்துச்சு. பட் இந்த பேபிக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எனக்கு வாமிட்டிங், நாசியா அந்த மாதிரிலாம் கிடையாது. பாடி வந்து ரொம்ப வந்து டயர்டாக இருந்துச்சு. ஸோ அது மட்டும் தான் இருந்ததுனால நான் வந்து மேனேஜ் பண்ணிவிட்டு சென்னையிலே வந்து இருந்துட்டேன். அண்ட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கூட மாட வந்து ஹெல்ப் பண்ணங்காட்டிக்கு எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து தெரியலை கஷ்டமாக. ஸோ 7 மந்த்ஸ் வரைக்கும் நாங்கள் சென்னையில் தான் வந்து இருந்தோம் பாப்பாவை வச்சுட்டு. 7 மந்த்துக்கு அப்புறமா எனக்கு வந்துட்டு பேபி ஷவர் பண்ணாங்க. பேபி ஷவர் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டே வந்துட்டு அம்மா வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க கோயம்புத்தூருக்கு. மார்ச் 24 வந்து எனக்கு பேபி ஷவர் வந்து நடந்துச்சு. ஸோ அந்த ஃபோட்டோ கூட நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன்.
And again வந்துட்டு இங்கே தான் வந்து செக்கப் பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக வந்துட்டு ஜூன் எனக்கு ஒரு 38th week இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு பேபியோட வெயிட் வந்து செக் பண்ணாங்க ஸ்கேனில். அப்போ வந்துட்டு 3.400 இருந்தாங்க இந்த பேபி. எனக்கு வந்து பேபி ஓவர் வெயிட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா என்னோடய ஃபர்ஸ்ட் பேபி பார்த்தீங்கன்னா 3.100 தான் இருந்தாங்க பிறக்கும் போதே. ஸோ இந்த பேபிக்கு அதை விட கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கவும் கொஞ்சம் ரிஸ்க் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் கொஞ்சம் வந்து நர்வஸாகவே தான் இருந்துட்டு இருந்தேன். ஸோ கரெக்டாக ஜூன் 20 அன்றைக்கி என்னை செக்கப்புக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் வந்து செக்கப்புக்கு போயிருந்தேன். அந்த அன்றைக்கி வந்து பிவி செக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. செக் பண்ணிவிட்டு பேபி வந்துட்டு எப்படி இருக்குது, யூட்ரஸ் ஓப்பன் ஆயிருக்கா அப்படின்றத பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அன்றைக்கி மார்னிங் செக் பண்ணும்போது என்னோடய யூட்ரஸ் பார்த்தீங்கன்னா 1.5 சென்டிமீட்டர் வந்து ஓப்பன் ஆயிருந்துச்சு. டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னா அட்மிட் ஆகிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு வந்து அட்மிட் ஆகிறதுல இஷ்டம் இல்லை. ஏன்னா பாப்பா வேறு வீட்டில் இருக்கா. அட் the same time பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு ரொம்ப நியர்பை தான், ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தான். ஸோ அதனால் வந்துட்டு நான் பெயின் அதிகமாகும் போது வீட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வந்துக்கிறேன் டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அப்போயும் வந்து மைல்டாக வந்து பெயின் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ யோசிச்சுட்டே வந்து வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 கிட்டே இருக்கும். வீட்டுக்கும் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னு சொல்லி சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக தூக்கமே வரல. பெயின் பார்த்தீங்கன்னா விட்டு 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 வந்துட்டே தான் இருந்துச்சு. பட் என்னால் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 மணி ஆகுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுக்கலான்ட்டு படுத்தேன். ஆனால் படுக்கவே முடியல, சுத்தமாக தூக்கமே வரல. நைட்டு போக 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 பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ கரெக்டாக ஒரு 10 மணி இருக்கும் நைட்டு. அப்போ வந்துட்டு என்னோடய மாமியார் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செகண்ட் பேபி வந்து சீக்கிரமாகவே டெலிவரி ஆயிரும் நிம்மி, ஸோ நீங்கள் வந்து வீட்டில் இருக்க வேணாம், ஹாஸ்பிட்டல் போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே தான் இருந்தோம். 10 மணிக்கு மேலே ஆக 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 எனக்கு வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கு பெயின் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பா வந்துட்டு தூங்கலை. 11 மணி ஆயிடுச்சு. அப்போ என்னோடய சிஸ்டர்கிட்டயே தூங்க மாட்டேன்ட்டா. ஸோ அந்த பெயினோடையே நானே அவளை தூங்க வச்சுட்டு வெளியில் வந்து சோஃபாவில் உட்காந்துருந்தோம். எல்லாருமே, எங்கள் அம்மா எல்லாருமே முழிச்சிட்டு இருந்தோம். சரி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வந்து மேனேஜ் பண்ண முடியல. ஸோ அதனால் டிசைட் பண்ணிட்டு ஆட்டோவெல்லாம் வந்துருச்சு. கரெக்டாக வந்து 12 o'clock போல் நான், அம்மா, தங்கச்சி வந்து கிளம்பிட்டோம். அப்போ வந்து அப்பா மட்டும் வீட்டில் இருந்தாங்க, பாப்பா இருக்கனால.
ஸோ போனங்காட்டிக்கு எமர்ஜென்சி வார்டில் வந்துட்டு போயிட்டு அட்மிட் ஆகிட்டோம். அட்மிட் ஆகிட்டோன்னே வந்துட்டு செக் பண்ணி பார்த்தாங்க. கான்ட்ராக்ஷன் வந்து செக் பண்ணுவாங்க வயிற்றில் வச்சு. அவங்களுக்கு வந்து 5 மினிட்ஸில் வந்துட்டு எவ்வளோ பெயின் ஆகுது அப்படின்றது வந்துட்டு அவங்க வந்து தெரியும். அவங்களுக்கு கை வச்சு பார்க்கும்போது ஒரு 3 டைம்ஸ்க்கு மேலே வந்து அவங்களுக்கு பெயின் கான்ட்ராக்ஷன் தெரிஞ்சிச்சுன்னா அட்மிட் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அந்த 5 மினிட்ஸ் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு சுத்தமாகவே பெயின் அவங்களுக்கு வந்து காட்டல. பட் ஆனால் எனக்கு பெயின் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, நார்மல் வார்டுக்கு வந்து என்னை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. நார்மல் வார்டுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி போல் வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க. ஷிஃப்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கேயே இது பண்ணிட்டாங்க. ஸோ ஷிஃப்ட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே பண்ண முடியல. எங்கள் அம்மா வந்து உட்காருன்னு சொல்கிறாங்க, படுத்துக்கோ பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ அகெயின் வந்துட்டு அந்த நர்ஸ் வந்துட்டு டாக்டரை கூப்பிட்றோம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு 15 மினிட்ஸ்லேயே டாக்டர் அகெயின் வந்துட்டு வந்தாங்க. வந்துட்டு அகெயின் வந்து பிவி செக் பண்ணாங்க. செக் பண்ணும்போது வந்துட்டு கான்ட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 5 மினிட்ஸில் ஒரு 4 கான்ட்ராக்ஷன் வந்து வந்துருச்சு. அட் the same time பார்த்தீங்கன்னா யூட்ரஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 சென்டிமீட்டர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. பட் எனக்கு ரொம்ப பெயின் இருந்துச்சு. பட் ஆனாலுமே யூட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 சென்டிமீட்டர் தான் அப்போதைக்கு ஓப்பன் ஆயிருந்துச்சு. ஸோ இன்னும் வந்துட்டு ஓப்பன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் வந்துட்டு என்னை லேபர் வார்டுக்கே மாற்றிட்டாங்க. ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி லேபர் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. மாற்றினோன்னே வந்துட்டு பெட்டில் வந்து படுக்க வச்சுட்டாங்க. ட்ரிப்ஸ் எல்லாம் எதுவும் போடலை. ஸோ என்எஸ்டி மட்டும் போட்டு விட்டுருந்தாங்க. பேபியோட ஹார்ட் பீட் வந்து செக் பண்ணுறதுக்காக என்எஸ்டி வந்து போயிட்டே இருந்துச்சு. ஒரு 4 o'clock போல் வந்துட்டு வந்து கையில் வந்து ட்ரிப்ஸ் போட்டிருந்தாங்க. எதுக்கு இப்போவே போடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பெயின் வர ஆரம்பிச்சதுன்னா நர்வ்ஸ் எல்லாம் வந்து தெரியாமல் போயிடும், வெயின்லாம் வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போவே வந்து இந்த கையில் வந்துட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு இருக்கிற பெயினில் அந்த பெயின்லாம் வந்துட்டு தெரியல. ஸோ ட்ரிப்ஸ் போட்டு விட்டுட்டாங்க. ட்ரிப்ஸ் போடல, அந்த ஊசி மட்டும் போட்டு விட்டுருந்தாங்க. அந்த ஊசி மட்டும் போட்டு விட்டுட்டு ஒரு 5:30 போல் திருப்பி வந்து பிவி செக் பண்ணாங்க. செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 6 சென்டிமீட்டர் வந்து ஓப்பன் ஆயிருந்துச்சு. ஸோ அப்போ தான் வந்து ட்ரிப்ஸே போட ஆரம்பித்தாங்க. எனக்கு ட்ரிப்ஸ் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு பனிக்கூடத்தை அவங்க வந்து உடச்சி விட்டுட்டாங்க. சரி சீக்கிரம் டெலிவரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பனிக்கூடம் எனக்கு உடையவே இல்லை. பனிக்கூடத்தை உடச்சி விட்டுட்டு ஒரு 5 செகண்ட்லேயே நான் ரொம்ப வந்து கத்த ஆரம்பிச்சிட்டேன். கத்த ஆரம்பிச்சோடனே அகைன் வந்துட்டு என்னை டெலிவரிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டி விட்டோடனே வந்து புஷ் பண்ணுங்க புஷ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ரொம்ப வந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என்னோடய ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்துட்டு எனக்கு வந்து 2 hours கிட்டே வந்து ஆயிடுச்சு. ஏன்னா வந்து என்னால் புஷ் பண்ணவே முடியலை. புஷ் பண்ணி புஷ் பண்ணி ரொம்ப வந்து டயர்ட் ஆகிட்டேன். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு வேக்கம் போட்டு தான் வந்து பாப்பா வந்து டெலிவர் பண்ணாங்க. ஸோ நான் அப்போ பாப்பாவுக்கு டெலிவரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு வேக்கம் யூஸ் பண்ணுங்கள், எனக்கு வந்து ரொம்ப முடியல அப்படின்னு சொன்னங்காட்டிக்கு எனக்கு வந்து அவங்க வந்து வேக்கம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பேபிக்கும் எனக்கு வந்து புஷ் பண்ண முடியல. நான் போனோன்னே சொல்லிட்டேன். கரெக்டாக மார்னிங் 6:30க்கே வந்து என்னை புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, புஷ் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ வந்துட்டு வேக்கம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் வந்து உங்களால் முடியும், நீங்கள் வந்து நல்லா தான் புஷ் பண்ணுறீங்க, வேக்கம் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ப்ளீடிங் ஆகும் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு புஷ் பண்ணேன். ஒரு 5-6 புஷ் பண்ணும்போது எல்லோரும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க அந்த நர்ஸ் எல்லாருமே. ஸோ மோட்டிவேட் பண்ண பண்ண நான் நல்லா புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக வந்து 7:17ங்கும் போது பேபி வந்து பார்ன் ஆகிட்டாங்க. பாய் பேபி தான். நான் வந்து அந்த பேபி இந்த பேபின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ எந்த பேபினாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். பாய் பேபி அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் வந்து ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பேபியோட வெயிட்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அங்கேயே வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து யூரின் பாஸ் பண்ணால் தான் வந்துட்டு வார்டுக்கு வந்து மாற்றுவாங்க. ஸோ அதனால் எனக்கு யூரின் வந்துட்டு வரல, அதனால் வந்துட்டு யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஸோ வந்துட்டு அங்கேயே தான் வந்து இருந்தோம். தண்ணி குடிக்க சொன்னாங்க. நானும் தண்ணி குடிச்சிட்டே இருந்தேன். பேபிக்கும் எனக்கு வந்து ஃபீட் பண்ண முடியல. ரொம்ப ஸ்டிச் போட்ட பெயின்லாம் இருந்தனால பேபிக்கு ஃபீட் பண்ண முடியல. பட் பேபி ரொம்ப அழுதுகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. நர்ஸே பிடிச்சி வந்துட்டு ஃபீட் பண்ண வச்சாங்க. எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் மட்டும்தான் வந்துட்டு ஆகிட்டே இருந்துச்சே தவிர எனக்கு வந்துட்டு யூரின் வந்து போகலை. அதுக்கப்புறம் ஒரு 1 hour கழித்து ஃபுட்டு வந்துச்சு. இல்லை உடனேவே ஃபுட்டு வந்துருச்சு. சாப்பிடவும் முடியல. அம்மா தான் ஊட்டி விட்டாங்க. ஒரு அரை இட்லியோ ஒரு இட்லியோ அப்படி தான் வந்து சாப்பிட்டேன். ஸோ அந்தளவுக்கு வந்து சாப்பிட முடியல. டாக்டர் வந்து நல்லா சாப்பிட்ணும், அப்போ தான் வந்து பேபிக்கு ஃபீட் பண்ண முடியும்னாங்க. பட் அந்தளவுக்கு எனக்கு பெயினில் வந்து சாப்பிடவும் முடியல. தண்ணி குடிச்சிட்டே தான் இருந்தேன். யூரின் வரவே இல்லை. 1 ஹவருக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நர்ஸ் வந்துட்டு யூரின் இன்னும் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு காலில் வந்து அம்மாவை தண்ணி ஊற்றி விட சொன்னாங்க. முட்டி வரைக்கும் தண்ணி ஊற்றி விடுங்க, ஃபுல்லாக நல்லா ஜில்லு வாட்டர் போட்டு நல்லா ஜில்லு தண்ணி ஜில்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு மேபி யூரின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி விட்டாங்க. அப்போயும் வந்துட்டு எனக்கு வரல. அகைன் வந்து ஒரு 1/2 an hour கிட்டே வெயிட் பண்ணி திருப்பி வந்து தண்ணி குடிச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 11:30 இருக்கும். அப்போ தான் வந்துட்டு யூரினே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிது. எவ்வளோன்னு வந்து மெஷர் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 300 ml வந்துருச்சு. அதை நான் வச்சுட்டேன். ஸோ நர்ஸ் வந்தோடனே சொல்லிவிட்டேன், சரி ஓகே நீங்கள் போகலான்ட்டாங்க. அதுக்கப்புறமும் வந்துட்டு பாப்பா தம்பியோட ஃபைல் வரக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு அது வந்து கரெக்டாக வந்து 12:30க்கு தான் நாங்கள் வார்டுக்கே வந்துட்டு போனோம். வார்டுக்கு போனதுக்கப்புறமா தான் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருந்துச்சு. போனோடனே வந்துட்டு குளிச்சுக்கலாம், நார்மல் டெலிவரிலாம் ஆச்சு வந்துட்டு உடனே வந்து குளிக்க சொல்லிடுவாங்க. குளிச்சுட்டு பேபிக்கெல்லாம் ஃபீட் பண்ணிவிட்டு சாப்பாடு வந்துச்சு. ஸோ அப்படியே சாப்பிட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா ஒரு அப்போ வந்து தெரில, அந்த அன்றைக்கி நைட்டு தான் வந்துட்டு தெரிஞ்சிச்சு. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தம்பி வந்து தூங்கிட்டான். ஸோ நெக்ஸ்ட் டே வந்துட்டு மார்னிங்கும் ஃபுல்லாகவே வந்து தூங்கிட்டான். அப்போ எனக்கு என்ன பிரச்சனை ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பேபிக்கு ஃபீட் பண்ணும்போது ஸ்டமக் வந்து ரொம்ப பெயினாக ஆரம்பிச்சுது. எனக்கு என்ன பெயின்னு தெரில, பட் ஆனால் டெலிவரி பெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கர பேபிக்கு எப்பப்பெல்லாம் நான் ஃபீட் பண்ணுறேனோ அப்பப்பெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக பெயின் ஆகும். என்னால் ஃபீடே பண்ண முடியாது. பட் தம்பியும் வந்துட்டு அழுவான், என்னால் எதுவுமே பண்ண முடியல. 2 நாள் வரைக்கும் நான் அமைதியாக இருந்தேன். பட் ஆனால் 3வது நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி பெயின் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு டாக்டர் வந்துட்டு பெயின் கில்லர்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி பெயின் கில்லர் போட்டு வந்து எனக்கு வந்து கேட்கல அந்த ஸ்டொமக் பெயின். அந்த அளவுக்கு ரொம்ப பெயினாக இருந்துச்சு. என்னால் உட்காரக்கூட முடியாது அந்த டைம். ஸோ பேபிக்கு ஃபீட் பண்ணோம் இல்லையா, ஸோ அதனால டாக்டர் என்ன பண்ணாங்க, அகெயின் வந்துட்டு பிவி செக் பண்ணிக்கலாம், வயிற்றில் ஏதாவது இருக்கான்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும் நான் வந்து ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா அந்த பிவின்றது வந்துட்டு அதை குழந்தை பெற்றவங்களுக்கு தெரியாது என்னன்றது. அது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். கைவிட்டு செக் பண்ணுவாங்க, ரொம்ப பெயினாகவும் இருக்கும் at the same time. So எனக்கு வேண்டாம், நான் அந்த பெயினவே தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க வந்து கேட்கல, இல்லைம்மா செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணாங்க. செக் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த பெயின் வந்து நார்மல் தாம்மா, எல்லாருக்குமே வரும், கர்ப்பப்பை வந்துட்டு சுருங்குறதுனால இந்த பெயின் வந்து வரும். இது வந்து ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் அப்படி தான் வந்து இருக்கும். நீங்கள் பேபிக்கு எப்பப்பெல்லாம் ஃபீட் பண்ணுறீங்களோ அப்பப்பெல்லாம் இந்த பெயின் வந்து இருக்கும். 2 வீக்ஸ்க்கு அப்புறம் வந்து சரியாயிரும், கர்ப்பப்பை நல்லா சுருங்கிருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பெயின் வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு உள்ளே எந்த வயிற்றுக்குள்ளே எதுவும் இல்லை, பட் வந்து மோஷன் தான் ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ மோஷன் போங்க அப்படின்னு சொன்னாங்க. மோஷன் வந்து எனக்கு வரல, 2 டேஸ் வரைக்குமே வந்துட்டு வரல. தண்ணி குடித்தேன், வாழைப்பழம் எல்லாமே வந்து சாப்பிட்டேன், பட் வந்து வரல. ஸோ மோஷனுக்கு மட்டும் மருந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து வச்சாங்க. மருந்து வச்சு அன்றைக்கி நைட்டு தான் வந்து எனக்கு மோஷன் வந்துச்சு. மோஷன் வந்ததுக்கப்புறமே வந்துட்டு பெயின் வந்துட்டு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ வந்துட்டு எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் செகண்ட் பேபி தான் டெலிவரி பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு அந்தளவுக்கு பெயின் இல்லை. இது வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு இந்த பெயின் வரும் போல், பட் ஆனால் அது ரொம்ப வந்துட்டு பெயினாக இருந்துச்சு. ஒரு வழியாக ஒரு 3 நாள் ஆச்சு. சண்டே தான் எனக்கு தேர்ட் டே வந்துச்சு. ஸோ அதனால் சண்டே வந்து என்னை டிஸ்சார்ஜ் பண்ணல. அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிளானிங் ஐடியா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. எனக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணுற ஐடியா இல்லை, பட் ஆனால் தேர்ட் பேபி பிளான் கிடையாது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த கர்ப்பப்பை சுருங்குற அந்த பெயின் இருந்துச்சு. அட் the same time பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா வந்துட்டு எங்கள் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு 19 டேஸ் தான் லீவ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் லீவ் எடுக்க வேண்டாம், நீங்கள் வந்துடணும், அப்படி நீங்கள் லீவ் எடுக்கணும்னா நீங்கள் ரிசைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய சிஸ்டருக்கும் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து ப்ராஜெக்ட் வந்து நியூ ப்ராஜெக்ட் வந்து அவள் போயிருந்தா. ஸோ அவளாலேயும் வந்து எதுவும் பண்ண முடியல. ஸோ அப்பாவும் வந்து வீட்டில் இருந்து பார்த்துக்க முடியாது, வீட்டு வேலைக்கு போயிடுவார். ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு எனக்கு வந்து பண்ண முடியாது. ஏன்னா வீட்டில் வந்து ஒரு பேபினா வந்துட்டு எனக்கு மேனேஜ் பண்ணிக்குவேன். பாப்பாவும் இருந்தா, பாப்பாவும் சின்ன பாப்பான்றனால வந்துட்டு எனக்கு அதில் இஷ்டமே கிடையாது. என்னோடய ஹஸ்பண்டும் வந்து பண்ணதான் சொன்னாங்க. எங்கள் அம்மாவுமே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. சுற்றி இருக்கவங்க எல்லாருமே கையோட பண்ணிக்கோங்க, கையோட வந்துட்டு பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நான் இதெல்லாம் யோசிச்சுட்டு எனக்கு வேண்டாம், நான் வந்து இருந்துக்குவேன், பட் எனக்கு தேர்ட் பேபி பிளான் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். ஸோ அந்த ஃபார்ம் எல்லாமே வாங்கி வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு ஆசிலேஷன்லேயே தான் இருந்துகிட்டு இருந்தேன் நான். சரி அம்மா வந்து சொல்கிறாங்களே பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்திருந்தேன். பட் இந்த பெயினை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுத்தமாகவே வேண்டாம் அப்படின்னா நான் டிசைட் பண்ணிட்டேன். டாக்டர்கிட்டையும் வேணான்னு வந்து சொல்லிட்டோம். ஸோ மண்டே வந்து எங்களுக்கு டிஸ்சார்ஜ் சொல்லியிருந்தாங்க. மண்டே மார்னிங் வந்து பாப்பாவுக்கு தம்பிக்கு வந்துட்டு பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு எந்த இஷ்யூஸும் இல்லைன்னா டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தம்பிக்கு வந்து பிளட் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து மஞ்சக்காமாலை எதுவும் இல்லை. ஸோ தைராய்டு மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது, அதை மட்டும் ஒரு 10 டேஸ் கழிச்சு வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அன்றைக்கி நாங்கள் வந்து டெலிவரி ஆகி வீட்டுக்கு வந்துட்டோம். கரெக்டாக வந்துட்டு 24th அன்னைக்கு ஈவினிங் வந்து டெலிவரி ஆகி வீட்டுக்கு வந்துட்டோம்.
அவ்வளோதான் என்னோடய deliveryexperience. அவ்வளோதான் ஒரே வார்த்தையில வந்து சொல்ல முடியாது. இதை அனுபவிச்சவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா c-sectionஆக இருந்தாலும் சரி, நார்மலாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த டைமில் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறத விட அதுக்கப்புறமும் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை வந்து நான் வந்து என்னோடய பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னியில் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். I hope இந்த வீடியோ வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்க. அண்ட் உங்களோட deliveryexperience எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Next வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். அண்ட் thanks for வாட்சிங். Bye bye.